இதை பாருங்கள், ரூபாய் நாலாயிரம் அசலுக்கு பத்து சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடும் முறையில் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு கூட்டு வட்டியை காண்கன்றாங்க. என்னன்னா ஆண்டுக்கு ஒரு முறை தான் சொல்லியிருக்காங்க, அரை ஆண்டுக்கு ஒரு முறை கிடையாது. ஓகேவா? எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். ஓகே, அப்போது ரெண்டரை ஆண்டு எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு ஆண்டு ப்ளஸ் அரை ஆண்டுன்னு பிரிச்சுக்கலாம். அப்போ பத்து பர்சன்டேஜ் அப்படின்றதெல்லாம் முதல் ரெண்டு வருஷத்துக்கு நூற்றி பத்து பர்சன்டேஜ் வட்டி கட்டியிருப்பார், கரெக்டாக? அப்போது ஒரு வருஷம், இது ரெண்டாவது வருஷம். ஓகேவா? ஓகே, அடுத்து இன்னொரு அரை ஆண்டுக்கு போடணும். அப்போது பத்து பர்சன்டேஜில் அரை அளவு பத்து என்ன ஒன்று சொல்லியிருக்கேன், ரெண்டு ஒன் பை டூவால் பெருக்கிறணும். பெருக்குன்னா என்ன கிடைக்கும்? அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ இப்போ அடுத்த அரை வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் கட்டியிருப்பார்? அஞ்சு பர்சன்டேஜ் கட்டியிருப்பார். அப்போ நூற்றி அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட், கரெக்டாக? நூறு கூட நம்ம கூட்டிக்கணும். இன்ட்டு அசல் எவ்வளோ? நாலாயிரம். இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து இதில் ரெண்டு அஞ்சு பத்து, இதில் பாருங்கள், இதில் ஓ ரெண்டு அஞ்சு பத்து மீதி ஒன்று, மறுபடியும் ரெண்டு அஞ்சு பத்து. இதில் அடிக்கிறேன், ஓ ரெண்டு ரெண்டு, இதில் பதினோரு ரெண்டு இருக்கும். ஓகேவா? ரெண்டு அஞ்சு பத்து மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து. ஓகே, அடுத்து இதை அடிக்கிறேன், ஒரு நான்கு நாலு, இது இருபத்தஞ்சு நான்கு இருக்கும். வேறு இதை அஞ்சால் அடிக்கலாம், ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இதில் இருபத்தி ரெண்டு அஞ்சு இரநூத்தி பத்து, மறுபடியும் அஞ்சு நூற்றி அஞ்சு அடிக்கலாம், ஓரஞ்சு அஞ்சு, இங்கே இருபத்தோரு அஞ்சுன்னு இருக்கும். வேறு எதாவது அடிக்க முடியும்? முடியாது. அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு இருபத்தொன்று எவ்வளோ நீங்கள் மல்டிபிள் பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், அசல் கூட நம்ம கழிச்சிக்கலாம். இப்போ நாலாயிரத்து கூட நம்ம கழிச்சா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும்.